வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம பாம்பன் பஸ் பாலத்திலருந்து பார்க்கும்போது, கீழ உயிரோட ஒருத்தவங்க கொடுவாவ கொண்டு வந்தாங்க. அந்த கொடுவா வந்து காரசாரமா ஒரு ஏலம் நடந்துச்சு சரிங்களா? ஸோ அது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகி எப்படி முடியுது அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். இது ஒர்த்தான ரேட்டான்னு மொதற்கொண்டு சொல்லுங்க. நம்ம மேலேருந்து நோட் பண்ணனால கொஞ்சம் இரைச்சலோட தான் இருக்கும். ஸோ கன்டினியூவா பார்த்துட்டு அதோட ரேட்டு கரெக்டான ரேட்டான்னு சொல்லுங்க. நம்ம மேலேருந்து பார்த்தனால எவ்வளோ கிலோன்னு பார்க்க முடியல. அதை நான் கீழ போய் எவ்வளோ கிலோன்னு பார்த்தேன். அதை நான் ஃபைனலா உங்களுக்கு சொல்றேன். ஸோ கன்டினியூவா இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க நண்பா.
400 விடுறாங்க, 500 விடுறாங்க. கேட்டியாரு? வெறும் 400. 400, 400 கொடுவா. நான் இதான் இங்கிட்டு தான் அரக்கு, இங்கிட்டு அரக்கு இல்ல. இந்தா 400, 400, வெறும் 400. வேகமா அப்படியே வாய் வெயிட் பிடிக்க முடியாது, வேகமா இருக்கு. 20, 420, 420, 420 கொடுவா, கொடுவா கிராச்சு 420, ரோவுக்கு 420, 20 இங்க வாரு. 420, 420, 420, 420, 420, 420, 420, 420. ஐயா, இங்க வா.
ஐயா முரளு முரளு யார் அப்படி 500 ரூபா இருக்கா? ஐயா 4 முரலுக்கு யார் 500 ரூபா இருக்கு?
420,
500 அதிர்ஷ்டசாலிக்கு தான் கிடைக்கு, அதிர்ஷ்டசாலிக்கு தான் கிடைக்கு.
420, 400, 30, 40, 40, 40, 440.
4 முறை 500, 4 முறை 500.
சாவுது இப்பதான்டா சாவுது.
யார் 500 ரூபா இருக்கு? 500 ரூபா. 4 முறை 500,
80, 80, 480, அட 80, 80, 500, 500, 500, 500, 500, 500, 520, 520, 30, அட 50, 50, 500.
4 முறை 500, 4 முறை 500. 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா. 4 முறை 500 ரூபாய், 4 முறை 500 ரூபாய். 500 ரூபாய், 500 ரூபாய். டக்கு டக்குன்னு 500. 1000 ரூபாய் மீன் 500 ரூபாய், 1000 ரூபாய் மீன் 500 ரூபாய். வரு வராம எங்க வரு? என்னம்மா 500 ரூபாய் 4 முறை. என்ன
உனக்கா
பாத்துக்க, மீனை பாத்துக்க,
250 செல்வா,
மீனை பாத்துக்க. 500.
அதுல இல்ல 250 யாரு இருக்கா? ஏய், எடுக்கியா? இங்கிரு தூக்கி அள்ளு.
கீழே வந்து பார்த்ததுல இந்த மீனோட வெயிட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 கிலோ. இது வந்து ஒரு கிலோ 550 ரூபாய்ன்னு ஏலம் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒர்த்தான்னு பாருங்க நண்பா. இந்த சிங்கிள் மீன் 7 இன்ட்டு 550 3850 ரூபாய்க்கு போயிருக்கு ஒரே மீன். ஒர்த்தான ரேட்டா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க நண்பா.